வயோதிகத்தை பற்றி சுவாமி எதுவுமே சொல்லலை. ஆனால் வயோதிகர்களை பார்த்தா சுவாமிக்கு அப்படி ஒரு கருணை ஏற்படும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வயோதிகர் அவர், அபவ் செவன்ட்டி. அவரால் காலை மடித்து கீழே உட்கார முடியாது. அவர் காலை ரொம்ப கஷ்டப்பட்டு மடித்து உட்காந்துருக்காரு. சாமி அவரை பார்க்குறாரு. அப்பா காலை நீட்டிக்கலாங்கிறாரு. அப்போ சுவாமிக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு அறுபது வயசு அறுபத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும். அவருக்கு அந்த பக்தருக்கு வந்து எழுபது வயசுக்கு மேலே இருக்கும். அப்பா காலை நீட்டிக்கலாங்கிறாரு. வேண்டாம் சாமி வேண்டாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு கூச்சப்பட்டு காலை அந்த வலியோடையும் மடக்கி வச்சிருக்காரு. சுவாமி மெதுவாக எந்திரிக்கிறார். எந்திரிச்சு அவர் காலை மெதுவாக நீட்டி விடுறார். நீட்டி விட்டு அவருக்கு எங்கெல்லாம் வலிக்குமோ அங்கெல்லாம் பிடிச்சு விடுறார். ஐயோ சாமி நீங்கள் ஏன் என் காலை பிடிச்சி விட்றீங்க, நீங்கள் போய் பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறார். இல்லை இல்லை உங்களுக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பிடிச்சி விடுவார். பிடிச்சி விட்டு அவருடைய சொந்தக்காரர் பக்கத்தில் இருக்கவரை அழைச்சி அவரை கொண்டு போய் ரூமில் விட்டு வாங்க, அப்பா ஓய்வு எடுக்கட்டும், விட்டுட்டு வாங்கன்னு சொல்லுவார். இந்த வயோதிகத்தில் இருக்கவங்களுக்கு சேவை செய்ய விரும்பினார் சுவாமி. ஆனால் வயோதிகத்தன்மைன்னு ஒன்று இருக்கிறத வந்து சாமி என்றைக்குமே வெளியே யார்ட்டையும் சொன்னதில்லை. வயோதிகம் அது வந்து இந்த உடம்புக்கு இயற்கை. ஆனால் வயோதிகத்தன்மைன்னு ஒன்று வந்து மனசில் ஏற்றுக்கிட்டு நம்மளால் எதுவும் செய்ய முடியாது செய்ய முடியாதுங்கிற ஒரு அந்த தாழ்வு மனப்பான்மையை சாமி ஒரு நாளும் போதிக்கலை, யார்ட்டையும் சொல்லலை, தனக்கும் வயசாயிடுச்சுங்கிற மாதிரி எதுவுமே சொல்லலை. ஏன்னா தான் அப்பான்னு நினச்சவர் அவர். தான் is one with my ஃபாதர்னு சொன்னவர், அப்பாவுடைய சொரூபம் இதுன்னு சொன்னவர், அப்பாவுடைய நாமன்னு சொன்னவர். அப்பாவுக்கு வயசாயிடுச்சுன்னு யாராவது சொல்லுவாங்களோ? தந்தைக்கு, அதாவது கடவுளுக்கு வயசாயிடுச்சுன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஒருத்தர் அப்படித்தான் வந்து, சாமி நீங்கள் எப்படி இருக்கீங்க, சுகமாக இருக்கீங்களான்னு கேட்டுவிட்டார். ஒரு லெட்டர் எழுதி கேட்டார். சாமி அந்த லெட்டர் என்கிட்ட கொடுத்து படிக்க சொன்ன உடனே ஒரு மாதிரி ரொம்ப முகத்தில் கொஞ்சம் கடுமை இருந்து தெரிஞ்சது. தெரிஞ்சுட்டு திடீர்னு சொல்கிறாரு, you people call this beggar as God, guru, this that, Paramatma எல்லாம் சொல்கிறீங்களா? ஆனால் திடீர்னு வந்துட்டு ஏ காட் how are you அப்படின்னு கேட்குறீங்களா? என்ன நடக்குதுங்க? நான் தான் கடவுள், நான் தான் குரு, நான் தான் பரமாத்மா, இப்படி எல்லாம் புகழ்ந்துட்டு திடீர்னு வந்து ஏ கடவுளே நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்டால் இது என்ன அர்த்தம், இங்கே என்ன நடக்குது? சுவாமி கேட்டார் இந்த கேள்வியை ஒரு பக்தரை எழுதி கேட்டதுக்கு. சுவாமிக்கு உடம்பு முடியல, இப்போ சோகமாக இருக்கீங்களான்னு. அப்போ தன்னை எப்படி வச்சிருந்தார்? வயோதிகனாக வச்சுக்கல அவர், தன்னை பரமாத்மா தான் வச்சிருந்தார். வயோதிகங்கிறது சரீரத்துக்கு ஏற்பட்டது.
இளமையோ குழந்தையோ இளமையோ முதிர்ந்த தன்மையோ எல்லாமே இந்த சரீரத்துக்கு ஏற்பட்டது. சாமி தன்னை சரீரமாக ஒரு நாள் நினச்சது இல்லையே. அதனால் வயோதிகத்தை பற்றி அவர் கவலைப்பட்டது இல்லையே. அப்படிப்பட்ட வயோதிகன் நம்ம பார்க்குற அந்த ஒரு காட்சியில் கூட சுவாமி அந்த இளமையாக இருக்கும்போது எப்படிலாம் ஆசீர்வாதம் பண்ணாரோ அதே மாதிரியான ஆசீர்வாதம் தான் கடைசி வரைக்கும் இருந்தது. இப்போ சரீரமே இல்லாமல் போனதுக்கு அப்புறமும் இப்பயும் அதே சக்தி வாய்ந்த ஆசை நம்ம சூழ்ந்து எப்பயுமே இருக்குல்ல. அதனால் முதுமைங்கிறது ஞானிகளுக்கோ பரமாத்மாக்கோ சாதாரண மனிதர்களுக்கு கூட கிடையாது. முதுமைங்கிற தன்மை கிடையாது. ஆனால் சரீர முதுமைங்கிறது தவிர்க்க முடியாதது. அது அப்படித்தான் அப்படித்தான் முடிஞ்சிடும். பிறப்பு பிறப்பெடுக்கும், வளரும், நோய்வாய்ப்படும், இல்லாட்டா வயதாகும், முடிஞ்சிடும். அதுக்கும் இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் எந்த விதமான ஒரு நெருக்கமும் கிடையாது. அது அது வேலையை செய்யுது, இது அதுக்குள்ளே இருந்து செய்விக்கக்கூடியது ஒன்று, அது அதனுடைய வேலையை செஞ்சுட்டே வருது. இந்த சரீரம் போச்சுன்னா இன்னொரு சரீரம், இன்னொரு சட்டையை எடுத்து மாட்டிக்கும், அது இன்னொரு சட்டையை எடுத்து மாட்டிக்கும். இப்படி அத்தனை ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த முதுமையை பற்றி யாரும் பேசுகிறதே கிடையாது. எந்த ஞானியும் தான் வயசாகிடுச்சு, எனக்கு வந்து அதை நான் ரிட்டையர் ஆக போகிறேன் அப்படின்னு எந்த ஞானியும் சொன்னது இல்லையே. ராமகிருஷ்ணர் கடைசியில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தொண்டையில் கேன்சர் வந்து கஷ்டப்பட்டு இருக்கும்போது கூட பகவானை பற்றி அம்மாவை பற்றி தானே பேசிக்கிட்டே இருந்தார். ரமணர் அந்த ஒரு வேதனையில் இருக்கும்போது கூட பேசினது டீச்சிங்ஸ் தானே. சுவாமி எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அவருடைய அந்த அந்த தோற்றம் எப்பயுமே டீச்சிங் பண்ணிக்கிட்டு இருந்த மாதிரி தானே இருந்தது. என்றைக்குமே தன்னுடைய நோயை நினச்சோ தன்னுடைய முதுமை நினச்சோ யா எந்த ஞானியும் கவலைப்பட்டது இல்லை. நம்மளும் கவலைப்படக்கூடாதுங்கிறதுக்குத்தான் இந்த காட்சிகள் பூரா நமக்கு காமிக்கப்பட்டது.